குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரப்பெருமான் அருள் கொண்டு அருளும் இடம் என்பது போல நீலகிரி மாவட்டம் உதகை நகரில் பிரசித்தி பெற்ற திருமான்குன்றம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹில்கில் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் ஜலகண்டேஸ்வரி உடனமர் ஜலகண்டேஸ்வரர் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் இங்கு அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திலே முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய திருவிழாக்களில் முக்கியமான திருவிழா தைப்பூசம், அதனை அடுத்து வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் போன்ற திருவிழாக்கள். வைகாசி விசாக திருநாளில் இன்று காலை முதலே முருகப்பெருமானுக்கு பல்வேறு விதமான அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து வைகாசி விசாகத்தினை முன்னிட்டு திருத்தேர் திருவிழாவானது ஆலய வளாகத்தில் வடம் பிடிக்கப்பட்ட உதகை நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இன்று காலை முதலே நடைபெற்ற இந்த வழிபாடுகளில் உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து பக்தர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
வீர வேலாயுத சுவாமிக்கு.